சார் சொல்லுங்க சார். ஆதவன் படத்துல மேடம் கூட நீங்க சேர்ந்து நடிச்சிருப்பீங்க.
ஆமாம்மா, சரோஜாமே முன்னாடி நான் அவங்களுடைய ஃபேன்.
ஆ.
சின்ன வயசுலேருந்தே நான் ஃபேன்னா சரோஜா ஃபேன் தான் நான் எப்பவுமே. அந்த காலத்து ஃபெனட்டிக் ஃபேன் அப்படி. ஏன்னா அவங்க வந்து சாதாரண ஆர்டிஸ்டில் தெலுங்குல மூணு சூப்பர் ஸ்டார்னா என்டிஆர், நாகேஸ்வரா அவங்களும் நடிச்சிருப்பார். அதே மாதிரி கன்னடத்தில் கல்யாணகுமார், ராஜ்குமார்னு அவங்களும் நடிப்பாங்க. தமிழில் ஜெமினி, எம்ஜிஆர், சிவாஜின்னு அவங்களும் நடிப்பாங்க. அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கவே கிடையாது. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு அவங்க வந்து ஒரு பெரிய லெஜெண்டு. அவங்களோட நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு வேணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆதவன் கதை எழுதி முடித்தோடனே ரெண்டாயிரத்தி பத்தில் ரவிக்குமார் சார் சொன்னேன், சார் சரோஜா போடலாம் அப்படின்னு. அவர் சரி, அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் ஓகேன்ட்டார். உடனே செண்பகமூர்த்தி, உதயநிதி ஸ்டாலின்லாம் போய் பேசி புக் பண்ணிட்டாங்க. க படம் ஆரம்பிக்க ஷூட்டிங்கு. அந்த நேரத்தில் வடிவேலு வந்து உதயநிதி மூலமாக கம்பல் பண்ணி அந்த காமெடி கேட்டவன் பண்ணிட்டான். இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல.
ஓ! நீங்க தான் அது பண்றதா இருந்துச்சா சார்?
அப்புறம் நான் டைரக்டர் சொல்லி
வடிவேல் சார் பண்ண கேரக்டர்?
இருக்கிற ஒரே காமெடி கேட்டாங்க அதுதானே.
Okay, okay.
அப்போ நான் பண்ணுறதா இருந்துச்சு.
ம்.
அப்போ என்ன பண்ணிட்டாங்க, சரி என்ன பண்ணுறதுன்னு புரியல எனக்கு. நான் அப்புறம் டேரக்டர்கிட்ட சொல்லி நானே ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணேன். இளையமான்லேருந்து இளைய கொண்டு வா, ரகுமான்லேருந்து மானை கொண்டா, இளையமான் மியூசிக் டேரக்டர். அந்த கேரக்டர் அந்த கதைக்கு தேவையே கிடையாது.
ஓகே.
ஆனால் சரோஜாமான நடிக்கின்ற ஒரே லட்சியத்துக்காக அந்த கேரக்டர் கிரியேட் பண்ணி முதல் இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா அன்று வந்தது மதிய நிலான்னு அவங்களோட பாடுறேன். அவங்களும் பதில் பாடுவாங்க.
ஓகே.
பாடி முடிச்சோன்னு நான் சொன்னேம்மா, எம்ஜிஆருக்கு அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் உங்களோட டூயட் பண்ண ஒரே நடிகர் நான் தான்.
ம்.
அவங்க ஊந்து ஊந்து சிரிச்சாங்க. அதில் தான் அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க என்கிட்ட. ரொம்ப அன்பாக பேசுவாங்க. சும்மா ஷூட்டிங்கில் யாரும் ஒன்றும் போய் உட்கார மாட்டாங்க. வெளியே சேர் போட்டு என் கூட தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் நான் எம்ஜிஆர் சிவாஜி பற்றி நான் ஏதாவது கேள்வி கேட்டுட்டு இருப்பேன். அப்புறம் எல்லோரும் ஃபோட்டோ எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பெங்களூர் போயிட்டாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி பத்து இது நடக்கிறது கதை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயோ இருபத்தி மூணு இருபது வருஷம் கழித்து என் ரெண்டாம் பையனுக்கு கல்யாணம் பெங்களூரில். ஜஸ்ட்டு போய் கூப்பிட்டேன். ஆ வரேன் அப்படின்னாங்க. சரி வருவாங்க வரமாட்டாங்க எப்படி சொல்ல முடியும் நம்ம, என்ன இருக்குது நமக்கு ஒரு படம் நடித்தாங்க.
ஓகே. ம்.
அப்படி பார்த்தா கரெக்டாக கல்யாணத்துக்கு வந்தாங்க, ஆசீர்வாதம் பண்ணாங்க, எல்லாரோடைய ஃபோட்டோ எடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக பழகிட்டு போனாங்க. அதெல்லாம் ஒரு டவுன் டு எர்த் ஆர்டிஸ்ட் அவங்க. அது மாதிரிலாம் ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
அவங்களோட தமிழே தனித்தமிழ். கலைஞர் சொன்ன மாதிரி முத்தமிழில் முத்தமிழ் இல்லாமல் இன்னொரு தமிழ் இருக்குது, சரோஜா தமிழ்னாரு. அதான் உண்மை.
ஓகே. நீங்க ஆதவனுக்கு முன்னாடி மேம எப்பயாவது ஃபீ அ மீட் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா வந்து உங்களுடைய ஃபேவரைட் ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லியிருக்கீங்களா? எப்பயாவது அந்த வாய்ப்பு கிடைச்சுச்சா?
மீட் பண்ணாத மீட் பண்ணதே கிடையாது.
ஓகே. ஓகே. எப்படி இருந்தது அவங்களுடைய அந்த அ ஆக்டிங் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு ஆதவன்ல?
அப்ப
ஏன்னா அவங்க பழம்பெரும் நடிகை இல்லையா?
ஐயோ ஆமாம், அவங்களுக்கு அவங்க ஆக்டிங் போய் சொல்லவே வேணாம். அவங்க அந்த அந்த பழைய ஸ்டைலில் அதை பார்த்து பார்த்தா தெரியும். லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் அந்த விரலை வச்சு பண்ணுவாங்க கண்ணுக்கிட்ட, அதை பண்ணியிருப்பாங்களா ஆதவனில் அந்த ஆக்டிங்.
எஸ்.
அவங்க அந்த ஆக்டிங் ஈஸி தானே. அதே மாதிரி அவங்க நடிப்பெல்லாம் ஒரு அபிநய சரஸ்வதி ஏன் கொடுத்தாங்கன்னா சின்ன சின்ன வார்த்தைக்கு அவங்க ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அது நீங்கள் படம் பாட்டு பார்க்கும்போது தெரியும். ஒரு பாட்டில் ஒரு லிரிக்கில் ஒரு லிரிக் வந்து அக்கம் பக்கம் பார்க்காதேன்னு ஒரு பாட்டு இருக்குது. அது அவர்கிட்ட கேட்டேன், அப்போ நீங்கள் சைக்கிள் உங்களுக்கு ஓட்ட கொடுத்து ஓட்ட கற்றுக் கொடுத்து எம்ஜிஆர் தான் நான், எனக்கு அதுக்கு முன்னாடி ஓட்ட தெரியும்ப்பா அப்படின்னாங்க. அதில் வந்து அக்கம் பக்கம் பார்க்காதே ஒரு பல்லவி வந்து சரணம் முடிஞ்சு மறுபடியும் அடுத்த அக்கம் பக்கம் வர்றதுக்கு முன்னாடி டக்குன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்ப்பாங்க. அதாவது அந்த லிரிக்கு மீனிங் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு அதனால தான் அவங்களுக்கு அபிநய சரஸ்வதின்னு பேர்.
ஓகே. உங்க பையன் ரிசப்ஷனுக்கு வந்தப்போ அ என்ன சொன்னாங்க சார்? நீங்க ஏன்னா எதிர்பாராம இருந்தப்போ அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப, அது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமாம், அவங்க பாவம் வந்துட்டு உட்காந்துட்டு எல்லோரும் சார் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நல்லா சிரித்து பேசிட்டு. அதில் என்னென்னா எங்கள் சம்மந்தியோட அம்மா பேர் சரோஜாதேவி, சரோஜா.
ஓ! ஓ! ஓ!
அது வேறு அவர் வேறு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு.
Okay. Fine, fine sir.
சிரிச்சாங்க அவங்க வந்து.
Okay. கடை ம்.
நம்ம அப்புறம் வந்து ஜானகியம்மா பையன் வந்திருந்தார்.
ம்.
டிஎன் ஜானகியினுடைய அத்தை பொண்ணு தானே, அவருடைய பையன் வேறு வந்தார் என் கல்யாணத்துக்கு தான் சொந்தக்காரனால.
ஆமா. ம்.
அப்புறம் அவங்களோட ரொம்ப நேரம் பேசினாங்க ஜானகியம்மா பற்றிலாம்.
Okay, okay. தென் அவங்க தமிழ்ல கடைசியா பண்ண படம் ஆதவன் தான் நெனைக்கிறேன். இல்லையா சார்?
ஆமாம் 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 கண்டிப்பாக.
ம். Okay, okay, okay.
ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பண்ணது அது கூட.
Ah okay sir, okay sir. ரொம்ப நன்றி சார் நீங்க பகிர்ந்துகிட்டதுக்கு.
ஓகே,
Thanks a lot.
thank தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
நன்றி, நன்றி சார். நன்றி.